எனவே யூத கூட்டத்தாரே, நீங்கள் மனிதர்களுக்கு அஞ்சாதீர்கள், எனக்கே அஞ்சுங்கள். அல்லாஹ்வுடைய சட்டத்தை ஓப்பனாக பேசுங்க, நீங்கள் பயப்படாதீங்க. மேலும் என்னுடைய திருவசனங்களை அற்ப விலைக்கு விற்று விடாதீர்கள். எவர்கள் அல்லாஹ் இறக்கி அருளிய சட்டத்திற்கேற்ப தீர்ப்பு வழங்கவில்லையோ அவர்கள்தாம் காஃபிர்கள், நிராகரிப்பாளர்கள். அப்போ இந்த இடத்துல ஃபஸ்ட்டு குற்றம் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அல்லாஹ்வுடைய சட்டத்தை நிறைவேற்றாதவர்கள் காஃபிர்கள், அல்லாஹ்வுடைய சட்டத்தை நிறைவேற்றாதவர்கள் ஜாலிம்கள். அப்போ அது ரெண்டு வார்த்தைகள்லாம் சொல்கிறான். இப்போ 47 வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். 47 அல்லாஹ் என்ன சொல்கிறான்? மேலும் இப்போ அது வந்து தௌராத்து, ஃபஸ்ட்டு தௌராத் இறக்கணும். அஹப நபிமார்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. யூதர்கள் மீது அப்படி தான் இருந்துச்சு. அதில் டீட்டெயிலாக என்ன இருந்துச்சுங்கிறதும் அல்லாஹ் சொல்கிறான். கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லு இப்படி இருந்துச்சு. ஸோ யூதர்களுக்கு ரெண்டு வசனம் பேசிட்டான். ஒரு வசனத்தில் யூதர்களை பார்த்து காஃபிருங்கிறான், இன்னொரு வசனத்தில் யூதர்களை பார்த்து ஜாலிமுங்கிறான். அப்போ அல்லம் சூறால கூட என்ன வருது? என்னுடைய கோபத்திற்கு ஆளானவர்கள்னு அவங்கள பற்றி சொல்கிறான். இவங்களை வந்து கொஞ்சம் கம்மி கோபத்தில் பேசுகிறான். யாரை? கிறிஸ்தவர்களை. வழி தவறி அவர்கள் அப்படிங்கிறான்.